நண்பரின் பணத்தை ஸ்கெட்ச் போட்டு கொள்ளையடித்த கில்லாடி. அண்ணனுடன் சேர்ந்து இரண்டரை லட்சத்தை வழிப்பறி நடத்திய துரோகி நண்பன். சிசிடிவி காட்சிகளை வைத்து தட்டி தூக்கிய போலீசார். இந்த சம்பவம் எங்கே நடந்தது, இது குறித்து இந்த தொகுப்புல விரிவா பார்க்கலாம். வேலூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் முக்தியார். இவர் குடியாத்தம் அடுத்த பரதராமி பகுதியில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். இவரது ஹோட்டலுக்கு பேரணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த நூருதீன் என்பவர் அடிக்கடி வந்துள்ளார். இதனால் முக்தியாருக்கும் நூருதீனுக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் நண்பர்களாக மாறியுள்ளனர். இந்நிலையில் ஹோட்டலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக ஆந்திர மாநிலம் சித்தூருக்கு செல்ல முக்தியார் முடிவெடுத்துள்ளார். அப்போது பரதராமி மதுவிலக்கு சோதனை சாவடி அருகே வந்து கொண்டிருந்த போது அவர்களை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் முக்தியார் கையில் வைத்திருந்த பணப்பையை பிடுங்கிவிட்டு அங்கிருந்து தலைமறைவாகினர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து பரதராமி காவல் நிலையத்தில் முக்தியார் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் முக்தியாரிடம் இருந்த பணப்பையை பறித்து சென்றது பேரணாம்பட்டு பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வந்தது. அதில் முக்தியாரின் நண்பர் நூருதீன் தனது அண்ணன் முகமது பாஷா மற்றும் நண்பர்கள் ராமமூர்த்தி, பேரரசு, பழனி உள்ளிட்டவர்களின் உதவியோடு பணத்தை வழிப்பறி செய்ய திட்டம் தீட்டிய அதிர்ச்சி உண்மை தெரிய வந்தது. முக்தியாருடன் பயணம் செய்து கொண்டிருந்த போது நூருதீன் முக்தியார் வைத்திருந்த பணத்தை நோட்டமிட்டு கொள்ளையடிப்பதற்காக தனது அண்ணன் முகமது பாஷா மற்றும் நண்பர்கள் ராமமூர்த்திக்கு தகவல் தெரிவித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். தொடர்ந்து தாங்கள் வந்து கொண்டிருக்கும் இடத்தை அடிக்கடி செல்போன் மூலம் நூருதீன் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பரதராமி மதுவிலக்கு சோதனை சாவடி அருகே வந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த முகமது பாஷா மற்றும் அவரது நண்பர்கள் முக்தியார் கையில் வைத்திருந்த பணப்பையை பறித்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து நூருதீன் மற்றும் அவரது அண்ணன் முகமது பாஷா மற்றும் நண்பர்கள் ராமமூர்த்தி, பேரரசு, பழனி உள்ளிட்ட ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்தனர்.
நண்பனே பல நாட்களாக திட்டம் தீட்டி அண்ணன் மற்றும் நண்பர்களை வைத்து தனது நண்பனின் இரண்டரை லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.